2026 சட்டப்பேரவை தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து 5 இடங்களுக்கு குறையாமல் ஐஜேகே போட்டியிட திட்டமிட்டுள்ளதாக அக்கட்சியின் நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்துள்ளார். சென்னை அசோக் நகரில் அமைந்துள்ள ஐஜேகே தலைமை அலுவலகத்தில் கட்சியின் செய்தி மற்றும் ஊடக பிரிவு செயலாளர் அறிமுக கூட்டம் இன்று மாலை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஐஜேகே நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் கலந்து கொண்டு செய்தி மற்றும் ஊடக பிரிவு செயலாளராக நித்யானந்தம் என்பவரை அறிமுகப்படுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் பாரிவேந்தர், எதிர்வரும் சட்டப்பேரவை தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து 5 இடங்களுக்கு குறையாமல் ஐஜேகே போட்டியிட திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார்.
லால்குடி, குன்னம், கள்ளக்குறிச்சி, திருவாடனை, முடிஞ்சால் சென்னையில் ஒன்று. நாங்கள் சென்னை வந்து பரவலாக தெரிஞ்சிருக்கோம். 60 வருஷமாக சென்னையில் இருக்கோம். எங்களுக்கு தெரியாத குடும்பங்களும் கிடையாது. அத்தனை பேரும் பர்சனலாக தெரியுதோ இல்லையோ, எஸ்ஆர்எம் யார் என்ன தெரியுது. இந்த மாதிரி ஒரு 5 தொகுதி எதிர்பார்க்குறோம். அதில் கூட குறைஞ்சி கொடுத்தா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து எங்கள் எதிர்காலம் எங்கேயோ இருக்குது. ஜனநாயக கட்சின்னா அது மேலே எல்லா தேர்தலையும் போட்டியிடணுங்கிற கடமையும் இருக்குது. அதனால் நல்ல இதை தேடிக்கொண்டு வலுப்படுத்திக் கொண்டு.
2026 தேர்தலுக்காக அனைத்து கட்சிகளும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருவது குறித்த வினாவுக்கு விடையளித்த டாக்டர் பாரிவேந்தர், ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் நல்ல கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு ஆகியவற்றை கொடுத்தாலே போதும் எனவும், இளம் வயதில் உழைக்க வேண்டிய மக்களிடம் லஞ்சம் கொடுத்து அவர்களை முடக்கி விடுவதாகவும் குற்றம் சாற்றியவர், நாட்டில் ஊழல் ஒழிந்தால் உண்மையான ஜனநாயகம் வந்துவிடும் என தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் வேலை இல்லாமல் போகிறதுக்கு காரணமே இந்த ஊழல் தான் மிகப்பெரிய காரணம். எங்களால் நிலைத்து நிற்க முடியும் அரசியலில். காலம் வரும்போது எல்லாத்துக்கும் ஒரு ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி தான் எங்கள் பிளாட்ஃபார்ம். அரசியலுக்கு ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி உறுப்பினர்களை தலைவரையும் உருவாக்கி வாய்ப்பு வரும்போது அவர்களுக்கு இந்த தவறுகள்லாம் களைவதற்காகத்தான் நாங்கள் ஆட்சிக்கு வரணும்னு நினைப்போம் ஒழிய பதவிக்காக கிடையாது. அது தேவையும் இல்லை. இது எந்த கட்சியுடைய கொள்கையும் நாங்கள் பின்பற்றுபவர்கள் இல்லை. என் கட்சியின் நோக்கம் என்னென்னா, எங்கள் கட்சியை இந்திய ஜனநாயக கட்சி. எல்லோரும் இப்போ என்னென்னமோ பேர் வச்சாங்க. நான் அந்த பேரில் நான் மட்டும்தான் இந்திய ஜனநாயக கட்சின்னு பேர் வச்சுருக்கேன். ஏன்னா நாடு முக்கியம், அதுக்கு அடுத்தது தமிழ்நாடு அதை விட முக்கியம். ஆனால் நாடு நல்லா இருந்தால் தமிழ்நாடு நல்லா இருக்கும், தமிழ்நாடு நல்லா இருந்தால் நாட்டு மக்கள் நல்லா இருப்பாங்க. அதனால் இவங்க வந்து மக்களை நல்லா வாழ வைக்கணும்னா நீங்கள் வந்து மக்களுக்கு அவர்கள் உழைப்பால் முன்னேற வேண்டும். என் கொள்கையெல்லாம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஊழல், லஞ்ச ஊழல் ஒழிய வேண்டும். அதே மாதிரி மது விலக்கு போகணும். இந்த மாதிரி இந்த ஊழல் ஒழிஞ்சால் உண்மையான ஜனநாயகம் வந்துடும். இன்றைக்கி அம்பானியாக எடுத்துக்கிட்டோம், இந்த பெரிய ஆட்களை இருக்கிற அத்தனை பேரும் மிக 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 கீழ்த்தெருவில் வந்து பெட்ரோல் பங்கில் போய்ட்டு பெட்ரோல் அடித்தவர் தான் அம்பானி. அது மாதிரி எல்லாருமே யார் வந்து என் உழைப்பு எனக்கு முக்கியம், அதன் மூலமாக என்னால் முன்னேற முடியும், எனக்கு யாரும் வந்து இலவசம் கொடுக்கறது பிச்சை கொடுக்குற மாதிரி ஆயிடும். உழைச்சி பணம் வரணும். அது என்ன பண்ணுறீங்க? இலவசம்னு இலவசம் தான் மிகப்பெரிய எதிரி. எல்லா ஒருத்தரும் பணக்காரனாக முடியும். நீ வேலை கொடு, நாங்கள் வரி பணத்தில் இண்டஸ்ட்ரி கட்டு, நல்ல ரோடு போடு, ஏதாவது பள்ளிக்கூடத்தை படிக்க, இதை பண்ணு. நீ ஒரு தனி மனிதனுக்கு தேவை என்ன? படிப்பு, மருத்துவம், அதே மாதிரி ஏன் மற்ற எது வேலை முக்கியம். அதை விட்டுட்டு அவர்கள் இளைஞர் வயசில், உழைக்க வேண்டிய வயசில், இந்த நல்ல சிந்தனை வர வேண்டிய வயசில் அதை முடக்கிடுறாங்க, கண் மூட மாதிரி ஆக்கிடுறாங்க.